கைப்பயிற்சியில் முதல் நிலை. இந்த நிலையில் நம்ம கால்களை ஒரு அரை அடி ஸ்பேஸ் விட்டுக்கலாம். அதாவது உங்களோட உயரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசப்படலாம். இது நம்ம ஷோல்டர் அளவுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம ஸ்பேஸ் விட்டுக்கிறோம். 5 விரலும் ஒன்றா இருக்கிற மாதிரி தரையை பார்த்த மாதிரி வச்சுக்கிறோம். நம்ம பயிற்சிகள் அடிக்கடி பார்த்தோம் அப்படின்னா இந்த கட்டை விரல் தனியாக போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது இப்படி. ஆனால் அது போனால் வேறு ரிசல்ட்டு கொடுக்கும். அதனால் சேர்த்தே அப்படி வச்சுக்கிறோம். இந்த பயிற்சியில் நம்ம முதல் நிலையில் மூச்சை இழுக்கும்போது என்ன செய்கிறாங்க, அப்படி மூச்சோட சேர்த்து மூச்சோட வேகத்துக்கு தகுந்த மாதிரி கையை மேலே கொண்டு போயிடுறோம். இந்த நிலையில் கொஞ்ச நேரம் கையை எப்படி வச்சுருக்கணும். கையில் இருக்கிற ரத்த ஓட்டம் உடம்பு முழுக்க பம்ப் ஆகுற மாதிரி. இது ரத்தத்தை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். கண்களை மூடி இந்த பயிற்சியை செய்யணும். இப்படி செய்யும்போது கையிலிருந்து ரத்தம் ஓட்டம் உடம்பு முழுக்க பாயிறதுக்கு ஒரு நேரம் கொடுக்கணும். அது எவ்வளவு நேரம் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கிறதுக்காக மூச்சை என்ன சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மூச்சோட வேகத்தை கூட்டவோ குறைக்கவோ கூடாது. மூச்சு இயல்பாக இருக்கிற அந்த நேரத்தை எண்ணிக்கிறோம். 4 மூச்சு நேரத்தை எண்ணிக்கிறோம். 4 மூச்சு விட்டதுக்கப்புறம் மூச்சு விடுற அந்த டைமில் என்ன செய்கிறாங்க, கையை அப்படியே சைடு வைஸாக மூச்சோட வேகத்துக்கு தகுந்த மாதிரி கையை கீழே கொண்டு வந்து இந்த நிலையில் ஒரு 2 மூச்சு நேரம் கையை கீழே வச்சுருக்கணும். அந்த பிளட் சப்ளை மறுபடியும் கைக்கு கீழே வரணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த நிலையில் நம்ம கைகளில் மறுபடியும் ரத்த ஓட்டம் பாயிறதை அழகாக உணர முடியும். இப்படி ஒரு 3 டைம்ஸ் பண்ணணும். இந்த பயிற்சியை பண்ணும்போது கைகளை நேராக மக்களால் பொதுவாக தூக்க முடியாது. அதாவது உடம்புக்கு நேராக இருக்கணும். சைடில் இருந்து பார்த்தோம் அப்படின்னா உடம்புக்கு நேராக இருக்கணும். ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா இந்த அளவு தான் தூக்குவாங்க, அது முழு ரிசல்ட்டை கொடுக்காது. இந்த பயிற்சி நம்மளோட ஸ்பைனல் கார்டுக்கும் உதவியாக இருக்கும். அதனால் கை எப்படி நேராக இருக்கணும், அது காமனாக மக்கள் பண்ணுற ஒரு மிஸ்டேக். வேற என்ன மிஸ்டேக் பண்ணலாம் அப்படின்னா அந்த கையை ஃபுல்லாக தூக்காமல் இவ்வளோதான் தூக்குவாங்க. அதாவது இங்கே உள்ள போனுக்கு ஜாயின்ஸுக்கு வந்து சரியான ரொட்டேஷன் கொடுக்காத மாதிரி இருக்கும். அதாவது இந்த லெவலில் தூக்கணும் அப்படின்னா இந்த போனுக்கு சரியான ரொட்டேஷன் கிடைக்காது இவ்வளோ தூரம் தூக்குறது. அதனால் நல்லா ஃபுல்லாக தூக்கியிருக்கிறோம் கையை. இதில் உள்ளங்கைகள் நல்லா க்ளோஸ்டாக இருக்கணும். உள்ளங்கை என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த மாதிரி கேப் விடுறது, இல்லை இப்படி கேப் விடுறது, இல்லை ரொம்ப சாதாரணமாக செய்கிறது, அந்த மாதிரி வேண்டாம். உள்ளங்கை க்ளோஸாக இருக்கணும், நல்ல கை தூக்கி இருக்கணும். இது எந்த அளவு தூக்கணும் அப்படின்னா நம்மளோட காதுகளை இந்த கைகள் தொடுற அளவுக்கு தூக்கியிருக்கணும். அதுதான் சரியான முறையாக இருக்கும். ஒரு 4 மூச்சு நேரம் அப்படி வச்சுட்டு கைகளை மறுபடியும் கீழே கொண்டுட்டு வர்றோம். கீழே கொண்டுட்டு வரும்போதும் கைகளை மேலே தூக்கும் போதும் கைகளை வேகமாக கொண்டு போக வேண்டாம்.